இன்றைக்கு நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்கியம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்படி இருக்கிறதாம்? ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதாம். கர்த்தருடைய வார்த்தை அது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல இருக்கிறதாம். அவருடைய வார்த்தை எப்படி இருக்கிறது? இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல இருக்கிறதாம். வானத்திலிருந்து மழை பூமியை நோக்கி வருகிற பொழுது அது எப்படி தன்னுடைய பலனை இந்த பூமியிலே விதைகளுக்கு சகல ஜீவராசிகளுக்கு எப்படி கொடுக்கிறதோ அதே போல கர்த்தருடைய வார்த்தை அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது விலையேற பெற்றதாய் நம்முடைய வாழ்க்கையில அது கிரியை செய்கிறதாக அது இருக்கிறது. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துக்கு நேராக உடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். புதிய ஏற்பாட்டிலே முன்னூற்றி ஓராவது பக்கம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்குதான்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல இருக்குதான். அது மாத்திரமல்ல, அது வல்லமை உள்ளதாய் இருக்குதாம். கர்த்தருடைய வார்த்தை இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனங்கள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறதாம்? அது வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாக வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருக்கிறதாம். இந்த வாக்குத்தத்தங்களிலே யாரெல்லாம் இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? எல்லாரும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை, அநேக வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றிருக்கிறோம். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இப்படி சொன்னா எல்லாருமே ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை சொல்லுவாங்க. ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு, நான் நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. இந்த மாதிரி அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நாம் பெற்றுக்கொண்டோமா? நாம் சுதந்திரித்து கொண்டோமா? நூறு சதவீதம் இந்த வாக்குத்தத்தங்களின் ஆசீர்வாதம் எல்லாம் நமக்குள்ளாக, நம்முடைய வாழ்வுக்குள்ளாக அது வந்திருக்கிறதா? ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தங்களை வேதத்திலே முழுமையாக அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எப்படி பெற்றுக்கொண்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? இந்த பெருக்கத்திற்குரிய ஆசீர்வாதத்தில் ஒரு பெருக்கத்திற்குரிய இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? அதற்கு முன்பதாக உள்ள வசனத்தை பார்க்கலாம். பதிமூன்றாவது வசனம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிற இந்த அற்புதமான பெருக்கத்திற்குரிய வாக்குத்தத்தத்தை தேவன் ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்தார். எந்த சூழ்நிலையிலே ஆபிரகாமுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார்? தேவன் ஆபிரகாமுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு தேவன் முதலாவது இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எதற்காக கொடுக்கிறார்? அதற்கு முந்தியுள்ள வசனங்கள் பாருங்கள். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். அதனால நீ உன் இப்பொழுது குடியிருக்கிற உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன்னுடைய உறவுகளையும் உன்னுடைய இனத்தையும் விட்டு கொண்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் ஆபிரகாம் இடத்திலே சொல்லுகிறார். தேவனிடத்திலிருந்து இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு வந்த உடனே சற்றும் யோசியாதபடி இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அசையாத சொத்துக்கள் எல்லாவற்றையும் ஆபிரகாம் அதை நினைக்கல. ஆபிரகாமுக்கு மிக முக்கியமாக தோன்றினது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவன் காண்பிக்கிற தேசத்துக்கு நேராக அவர் கடந்து செல்லுகிறார். பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினாலே ஆபிரகாம் எப்படிப்பட்டவராக மாறி இருக்கிறார்? ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். நாம் அநேக முறை ஜெபிப்போம், ஆண்டவரே ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க. அநேக முறை நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். ஆபிரகாம் இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த குணங்கள் என்ன? அவர் செய்த காரியங்கள் என்ன? நாம் பின்பதாக நாம் பார்க்கலாம். முதலாவது வாக்குத்தத்தத்தை தேவன் ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்றிலே ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். இரண்டாவது வாக்குத்தத்தம் என்ன? ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். ஆபிரகாமுக்கு கொடுக்கிற இந்த இரண்டாவது வாக்குத்தத்தம் என்ன? நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் உனக்கு கொடுக்க போகிறேன். அது மாத்திரமல்ல, பூமியின் தூளை, கடற்கரை மணலை ஒருவன் எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் என்ன செய்ய முடியும்? எண்ணக்கூட முடியும். யாராவது பூமியின் கடற்கரை அந்த மணலை எண்ண முடியுமா? நிச்சயமா ஒருவராலும் எண்ணக்கூட முடியாது. வானத்து நட்சத்திரங்களை நம்மால எண்ண முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆபிரகாமுடைய சந்ததியை தேவன் அவ்வளவாக பெருக பண்ணி இருக்கிறார். மூன்றாவது வாக்குத்தத்தம் என்ன? பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. இதை யார் கொடுக்கிறார்? மெல்கிசேதேக்கு என்கிற ஆசாரியர் ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை அருளுகிறார். வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் யாருக்கு உண்டாவது? ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. நான்காவது வாக்குத்தத்தம் என்ன? பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். இந்த காரியங்கள் நடந்த பின்பு, எந்த காரியங்கள் நடந்த பின்பு அப்படின்னா, ஆபிரகாமும் லோத்தும் கூடி ஒரே இடத்துல அவர்கள் வசிக்கிற பொழுது அவர்களுடைய செல்வங்களை, மிருக ஜீவன்களை, ஆஸ்திகளை அந்த ஸ்தலமானது தாங்கக்கூட முடியாத அளவுக்கு அவர்களுடைய ஐஸ்வர்யம் பெருகி இருக்கிற பொழுது லோத்து ஆபிரகாமும் என்ன செய்கிறார்கள்? வெவ்வேறு வழியை நோக்கி செல்லுகிறார்கள். லோத்து கண்ணோக்கி பார்க்கிறான். சமமான செழிப்புள்ள ஒரு இடத்தை கண்டு அதன் பின்பதாக சோதோம் கொமோராவுக்கு நேராக தன்னுடைய கூடாரத்தை லோத்து போடுகிறான். அங்கே வசிக்கிறான். அந்த நாட்களிலே சோதோம் கொமோரா மேலே போர் தொடுத்த சில ராஜாக்கள் அங்கிருக்கிற எல்லா ஜனங்களையும் மிருக ஜீவன்களையும் ஐஸ்வர்யத்தையும் ஜனங்களையும் சிறையாக பிடித்து கொண்டு போகிறார்கள். அந்த நேரத்திலே லோத்துவும் சிறையாக பிடித்து கொண்டு போகிறான். அந்த அந்த நேரத்திலே ஆபிரகாமுக்கு ஒரு எபிரேயன் இந்த செய்தியை ஆபிரகாம் இடத்துல கூறுகிற பொழுது ஆபிரகாம் தன்னுடைய வீட்டிலே வேலை செய்த முன்னூற்றி பதினெட்டு பேரை அவர்களுக்கு ஆயுதம் தரிப்பித்து லோத்துவை எந்த ராஜாக்கள் சிறைபிடித்து கொண்டு செல்கிறார்களோ அவர்களுக்கு நேராக இவன் கடந்து செல்லுகிறான். ஆபிரகாம் எப்பேற்பட்ட ஆசீர்வாதமான ஒரு வாழ்வை வாழ்ந்தார் என்று பார்த்தால், தன்னுடைய வீட்டிலே வேலைக்காரர்களாக யுத்தத்திற்கு தயாரான பலமுள்ள திடகார்த்தமான முன்னூற்றி பதினெட்டு நபர்களை அழைத்து செய்கிறான். அப்ப ஆபிரகாமு வீட்டில் வெறும் முன்னூற்றி பதினெட்டு பேர் மாத்திரமல்ல, திரளான வேலைக்காரர்கள், திரளான வேலைக்காரர்கள் ஆபிரகாமுக்கு இருந்தார்கள். அவன் சீமானாய் இருந்தான். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற ஜனம் எப்படி இருக்குமா? நிறைவான பரிபூர்ண ஆசீர்வாதத்தினாலே நிறையப்பட்டவர்களாக சீமானை போல ஆபிரகாம் அந்த பூமியிலே வாழ்ந்தாராம். தன் வீட்டிலே வேலை செய்த அந்த முன்னூற்றி பதினெட்டு பேரை அழைத்து கொண்டு போய் ஐந்து ராஜாக்களை முறியடித்து, எப்படி பாருங்கள், பதினாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், ரா காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன்னுடைய வேலைக்காரர்களை கொண்டு ஐந்து ராஜாக்களிடத்திலே போரிட்டு லோத்துவையும் அவனுடைய சகல பொருட்களையும் நபர்களையும் இந்த ஆபிரகாம் அழைத்து கொண்டு வந்தார். அப்ப ஆபிரகாம் எப்படி தேவன் ஆசீர்வதித்திருக்கிறான்னு பாருங்க. பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் பாருங்கள். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்திருக்கிற நான்காவது வாக்குத்தத்தம், இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, ஆபிரகாமியே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாயிருக்கிறேன். ஐந்து ராஜாக்களை முறியடித்து மெல்கிசேதேக்கினிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவன் ஆபிரகாம் இருக்கிற பொழுது ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். கேடகம்னா எத்தனை பேத்துக்கு தெரியும்? போர்ல தன்னை பாதுகாத்து கொள்ள எதிரிகளுடைய அம்புகளுக்கு, அவர்களுடைய ஈட்டிகளுடைய பாதிப்புகளுக்கு, தனக்கு எதிராக வாளை உயர்த்து கொண்டு தன்னை வெட்ட வருகிற நபர்களிடத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள போர் வீரர்கள் கேடகத்தை என்ன செய்து கொள்வார்களாம்? அதை வைத்து தங்களை மறைத்துக் கொள்வார்களாம். தேவன் சொல்றாரு, ஆபிரகாம், நானே உனக்கு கேடகமா இருக்கிறப்பா, நானே உனக்கு கேடகமா இருக்கிறப்பா. நமக்கு வருகிற எல்லா பாதிப்புகளையும் தாங்கிக் கொண்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுகிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா கேடகம். அதை போல தேவன் என்ன சொல்லுகிறாரா, அந்த கேடகம் எப்படி ஒரு மனிதனை பாதுகாக்கிறதோ அதை விட பல மடங்கு பாதுகாக்கத்தக்கதாக தேவனாகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நானே உனக்கு கேடகமா இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, உனக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம், நான் உனக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஆறாவது வாக்குத்தத்தம் என்ன? ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள்.
ஆபிரகாம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு நமது சபைக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமும் இதுதான். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்கிற இந்த ஆறாவது இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களிலே தான் ஆபிரகாமுடைய பெயரை தேவன் மாற்றுகிறார். ஐந்தாவது வசனம், இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். சாராளுடைய பெயரை தேவன் மாற்றுகிறார். பதினைந்தாவது வசனத்திலே, பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார். பிள்ளை இல்லாது இருக்கிற ஆபிரகாமுக்கு தேவன் கொடுக்கிற முதல் வாக்குத்தத்தம் என்ன? நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு இன்னும் பிள்ளை இல்லை. பதினேழாம் அதிகாரத்திலே ஆபிரகாம் ஆபிரகாமுடைய பெயரை ஆபிரகாமாகவும் சாராயுடைய பெயரை சாராளாகவும் தேவன் மாற்றுகிறார். ஆபிரகாமை பார்த்து ஒவ்வொரு நாளும் ஜாதிகளின் தகப்பனாக ஆபிரகாம் தன்னைத்தானே பார்த்து பேசத்தக்கதாக, சாராள் தன்னைத்தானே பார்த்து நான் ஜாதிகளின் தாய் என்று பேசத்தக்கதான அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பாருங்க. அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். ஈசாக்கு என்கிற சுதந்திரவாளியான வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுப்பேன் என்று வாக்குரைத்தார். அதே போல வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை ஈசாக்கை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். நாம் செய்ய வேண்டியது என்ன? தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை பொறுமையோடு காத்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவன் பேரிலே வாக்குரைத்தவர் அவர் மாறாத தேவன், அவர் உண்மையுள்ள தேவன் என்று தேவன் பேரிலே விசுவாசம் உள்ளவர்களாக நாம் இருக்கிற பொழுது நிச்சயமாக வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் நம்ம மேலே இறங்கி வரும். சாராளை போல வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் வருவதற்கு முன்பதாக வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நாம் சுய முயற்சி மேற்கொள்ளக்கூடாது. சாராள் என்ன செய்தாள்? இந்த ஆகாராலே என்னுடைய வீடு கட்டப்படட்டும் என்று வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு வருவதற்கு முன்பதாக ஆகாரை ஆபிரகாமுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். இஸ்மவேல் பிறக்கிறான். ஆகார் கர்ப்பமான பொழுதே தன்னுடைய சுய முயற்சியினால் எடுத்த நடவடிக்கையினால் சாராளுக்கு அது தீமையாக முடிகிறது. என்ன நடந்தது? ஆகார் கர்ப்பமான உடனே தன்னுடைய நாச்சியாராகிய சாராளை அவள் என்ன செய்கிறாள்? அற்பமாக எண்ணுகிறாள். தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை பொறுமையோடு காத்திருக்கிற குணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் இருக்கிற அந்த குணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவர் மேலே நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக விசுவாசம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். சாராளை போல முயற்சிகளை மேற்கொள்ளுகிற பொழுது சில காரியங்கள் அது தீமையாக பாதகமாக முடிய அது அநேக வாய்ப்புள்ளதாய் இருக்கிறது. ஆண்டவர் நாம் முன்பதாக வாசித்தோம் எபிரேயர் ஆறு பதினாலிலே, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிற இந்த வாக்குத்தத்தத்தை எந்த சூழ்நிலையிலே ஆபிரகாமுக்கு தேவன் தருகிறார்? இந்த ஏழாவது வாக்குத்தத்தத்தை ஈசாக்கை ஆபிரகாம் பெற்றெடுக்கிறார். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு என்கிற வாக்குத்தத்தத்தின் பிள்ளையானது பிறக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே வருகிறது. என்ன? இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையின் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
நூறு வயதில காத்திருந்து எழுபத்தி ஐந்தாவது வயதிலே வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு நூறாவது வயதிலே வாக்குத்தத்தம் ஆசீர்வாதமாக மாறி பிள்ளையாக ஈசாக்காக புன்னகை என்கிற பெயரிலே ஆபிரகாமுடைய கரத்தில் இருக்கிற பொழுது கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நான் குறிக்கிற அந்த மலைக்கு நேராக அவனை அழைத்து கொண்டு வா. ஆபிரகாமுக்குள்ள இருந்த ஒரு விசேஷித்த குணம் என்ன? அடுத்த வசனம் பாருங்க, ஆச்சரியப்படத்தக்கதாக ஆபிரகாம் செய்த காரியம். மூன்றாவது வசனம், ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர்கள் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். நூறு வயதிலே பிள்ளையை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளையை தேவன் சொன்ன வார்த்தையின்படியாக அதிகாலையிலே எழுந்து அழைத்து கொண்டு போகிறான். இந்த செயலை பார்த்த உடனே தேவன் ஆச்சரியப்பட்டு அந்த கடைசி நேரத்தில் சத்தம் வானத்திலிருந்து உண்டாகிறது, ஆபிரகாமே, ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேலே என்ன செய்யாதே, கை போடாதே என்று ஆபிரகாமுக்கு முட்புதரிலே சிக்கிக் கொண்டிருக்கிற ஆட்டுக்குட்டியை காண்பித்து தேவனையே ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு விஷயத்தை ஆபிரகாம் செய்தார். ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்த உடனே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தினுடைய அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு தேவன் தருகிறார். பதினேழாவது வசனம், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார் என்றும். பதினாறாவது வசனம் பாருங்க, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால். பதினெட்டாவது வசனம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல சாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எபிரேயர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிற பொழுது தேவன் தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாத காரணத்தினாலே தனது பேரிலே தன்மேலே ஆணையிட்டு, ஆபிரகாம் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்கிற வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுகிறது. நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் நம்மோடு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு அது கடந்து வரும், நம்முடைய பேர குழந்தைகளுக்கு அது கடந்து வரும், அது தலைமுறை தலைமுறையாய் கடந்து வரும். எப்படி ஆபிரகாம் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு வருகிறது. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஈசாக்கு வர வர விருத்தியடைந்து ஐஸ்வர்யவனாகி மகா பெரிய மனிதனாய் ஆனான் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணாவது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு என்று வசனம் தொடர்கிறது. தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்து போலவே ஈசாக்கையும் ஆசீர்வதித்தார். ஈசாக்குடைய மகனாகிய யாக்கோப்பையும் தேவன் ஆசீர்வதித்தார். யாக்கோபு தன்னுடைய மாமாவாகிய லாபானுடைய வீட்டுக்கு கடந்து செல்லுகிற பொழுது வெறும் கோலோடு கூட கடந்து செல்லுகிற யாக்கோபுக்கு தேவன் தரிசனமாகி, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக செய்வேன், நான் சொன்னதை செய்யும் வரை உன்னை கைவிட மாட்டேன் என்கிற வாக்குத்தத்தத்தை, அற்புதமான வாக்குத்தத்தத்தை தேவன் யாக்கோபுக்கு கொடுக்கிறார். யாக்கோபு லாபானுடைய வீட்டிலே ஆடு மேய்க்கிற பொழுது லாபான் அநேக முறை சம்பளத்தை யாக்கோபுக்கு மாற்றின பொழுதும் எல்லாவற்றையும் ஜெயித்து மிகவும் விருத்தி அடைந்தவனாக அநேக ஆடுகளோடு கூட மிருக ஜீவன்களோடு கூட திரளான வேலைக்காரர்களோடு கூட யாக்கோபு இரண்டு பரிவாரங்களை சுதந்திரித்து கொண்டு அவன் கடந்து வருகிறான். ஆகவே பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள ஆபிரகாமுக்குள்ள இருந்த அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த குணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள பொறுமையோடு காத்திருந்தது போல நாமும் வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற காலம் வரைக்கும் நாம் பொறுமையோடு கூட நாம் காத்திருக்க வேண்டும். வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாக நாம் விசுவாசம் உள்ளவர்களாக கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் அவருக்காக விசுவாசத்தோடு நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு வசனத்தை வாசித்து நாம் எழுந்து நின்று செபிக்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனம், புதிய ஏற்பாட்டிலே முன்னூற்றி இரண்டாவது பக்கம். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து. ஆபிரகாம் எப்படி வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல, ஈசாக்கு எப்படி வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல, யாக்கோபு எப்படி ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அதே போல, தேவன் நம்முடைய வாழ்விலே நமக்காக கொடுத்திருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிச்சயமாக நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமென் என்றும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில எனக்காக அடிக்கப்பட்டார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் முள்முடியை சூடினார், என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அவர் என்னுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு அவர் பாவமானார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறோமோ அத்தனை பேரும் இந்த வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே நிறைவேறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிற நாம், பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிற நாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுகிற பொழுது அவருக்குள்ளாக இருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களின் ஆசீர்வாதங்களும் நமக்குள்ளாக அது கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. யாவரும் எழுந்து நின்று நாம் ஜெபிக்கலாம்.